ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். தம்புரோடு வீணையோடு கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கின துதியுங்கள். எக்காளமோ கைத்தாளமோ முழங்கிட துதியுங்கள். எக்காலமோ மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், எங்கள் தேவன், எங்கள் தேவன் என்ற தலைப்பில் கர்த்தர் நம்மளோடு பேசுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் தேவன். விவேகமுள்ள ஒரு அறிக்கை. பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்க.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே,
ம் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை.
இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை.
எப்படி சொல்றாங்க பாருங்க. நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒருவேளை அதை சிலையை நீங்க வணங்கலைன்னா உங்களை அக்கினியில என்ன செஞ்சிருவோம், போற்றுவோம்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு தைரியமா சொல்றாங்க, விவேகம் உள்ள அறிக்கை செய்யறாங்க. ஏனென்றால் அவர் சொல்றார், நீங்க எங்களுக்கு தந்துள்ள அரசு பொறுப்புல கணக்கு கேளுங்க, நாங்க சொல்றோம். நீங்க எங்களுக்கு ஒரு பொறுப்பான வேலையை கொடுத்திருக்கிறீங்க, நாங்க வேலையில ஏதாவது குறை செஞ்சா அதை சொல்லுங்க, நாங்க கீழ்ப்படிந்து அதை திருத்திக் கொள்ளுகிறோம். ஆனா எங்க தெய்வ வழிபாட்டை குறித்து உமக்கு உத்தர உத்தரவு சொல்ல எங்களுக்கு கட்டளை அல்ல. நீங்க வேலை செய்யறீங்க, வேலை கொடுத்தீங்க, நாங்க வேலை செய்யறோம், நாங்க மூன்று பேர் உங்களுக்கு அந்த வேலையில ஏதாவது தவறு செஞ்சா எங்களை கேளுங்க, நாங்க சொல்றோம். ஆனா எங்க தெய்வத்தை குறிச்சு, எங்க தெய்வ வழிபாட்டை குறித்து உமக்கு உத்தரவு சொல்வதற்கு எங்களுக்கு கடமை அல்லன்றாங்க. அல்லேலூயா சொல்வீங்களா? அல்லேலூயா. நீங்க சொல்லணும்.
நீங்க அப்படி சொல்லணும். நிறைய பேர் உங்களுக்கு உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்தாலும் சொல்லணும். அவங்க தைரியமா சொன்னாங்க. அதுதான் விவேகம் உள்ள அறிக்கை. எங்க பொறுப்புகளை நாங்க சரிவர செய்யலைன்னா கேளுங்க, நாங்க சொல்றோம். ஆனா நீங்க நிறுத்தின இந்த பொற்சிலைய நாங்க என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். ஒருவேளை இந்த கால வேளையில விசுவாச அறிக்கை செய்யற தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமான காரியங்களை யாரா செய்து நீங்க இதை செய்தாதான் உங்களுக்கு ஒருவேளை சம்பள உயர்வுன்னு சொல்லலாம், ஒருவேளை வீட்டினுடைய ஆஸ்திகள் உனக்கு கொடுக்கப்படும்னு சொல்லலாம், ஒருவேளை சகல காரியத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும் அப்படின்னு ஒருவேளை உலகத்தார் இந்த ரட்சிப்பை கொச்சப்படுத்தி இந்த ரட்சிப்பை தூக்கி எறிய சொல்லி உங்களுக்கு இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை தருவேணும் என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் ஒன்று, இந்த நேபுகாத்நேச்சாரை போல உங்களுடைய வழிபாட்டை வைத்து யாராச்சும் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இதை செய்தாதான் இதை செய்வேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆண்டவரே இந்த கிறிஸ்துவ பெயர் இல்லைன்னா எனக்கு இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், நீங்க இந்த கிறிஸ்துவ பெயரை அழிச்சிட்டு வாங்கன்னு சொன்னா எத்தனை பேர் அழிச்சிட்டு போவீங்க? எத்தனை பேர் அழிக்க மாட்டேன், எனக்கு இந்த வேலையே இல்லைனாலும் பரவாயில்லை, நான் சாட்சியா நான் செய்வேன், தேவனுக்காக வாழ்வேன்னு சொல்றவங்க யாருன்னா இருக்கீங்களா? தேவ ஜனமே, உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்கா? இருக்கா? ஆமென், ஆமென். அது எங்கள் எங்கள் எல்லாரையும் போல அவங்க பொய் சொல்ல, ஏமாத்தல, அசுத்தமான காரியத்தை செய்யல, பொறாமை கொள்ளல, அவங்க கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆவியின் வழி நடத்துதலின்படி வாழ்ந்தார்கள். அதனால தான் விவேகம் உள்ள அறிக்கை செய்தார்கள். இன்னைக்கு உங்களால முடியுமா? கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க சொல்வீங்களா? அப்படிப்பட்ட விவேகம் உள்ள அறிக்கை நீங்க என்னைக்கு செய்றீங்களோ அன்றையிலிருந்து கர்த்தர் உங்களை கரத்தை பிடிச்சிடுவாரு. பாருங்க, இவர்களை கர்த்தர் கைவிடவே இல்லை. தைரியமா சொல்லிட்டாங்க, எங்க தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், அதனால நீங்க சொல்ற காரியத்தை நாங்க என்ன பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாங்க பாருங்க, விசுவாசம் உள்ள ஒரு அறிக்கை செய்யறாங்க. எப்படிப்பட்ட அறிக்கை? முதல் அறிக்கை என்ன?
விவேகம் உள்ள அறிக்கை. ரெண்டாவது அறிக்கை என்ன? விசுவாசம் உள்ள அறிக்கை. பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ம் ம்
அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
ம் ம் பாருங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க என்ன செஞ்சிருக்கிறாரு? வல்லவராய் இருக்கிறாரு. எரிகிற அக்கினி சூளைக்கு இப்போ எரிய வச்சிருக்கிறீங்க. யாரெல்லாம் கீழ்ப்படியிலையோ, யாரெல்லாம் இந்த சிலையை பார்த்து வணக்கம் கையெடுக்கலையோ, அவங்களை எல்லாரும் என்ன பண்ணணும்? ராஜா கட்டளை போட்டாரு, என்ன செய்யணும்? அந்த எரிகிற அக்கினி சூளைக்குள்ள போடணும். ஆனா இவங்க சொல்றாங்க, விசுவாசத்தோட சொல்றாங்க, நாங்க என்ன செய்ய மாட்டோம், சிலைய எந்த சூழ்நிலையிலையும் பாதுகாத்து விடுவிக்க ஆற்றல் உள்ளவராய் நம்ம ஆண்டவர் இருக்கும் பொழுது எதற்கும் நம்ம பயந்து யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை. தப்பு செய்தா பயப்படுங்க, தப்பு செஞ்சா நீங்க பயப்படணும், பயந்துதான் ஆகணும். ஆனா தப்பே செய்யலைன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கும் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. தெய்வ ஜனமே, விசுவாசமுள்ள அறிக்கை செய்யறாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எங்களை பாதுகாத்து விடுவிக்க ஆற்றல் உள்ளவராய் எங்கள் ஆண்டவர் இருக்கிறார். இந்த தீச்சூளையிலிருந்து, அக்கினியிலிருந்து எங்களை காப்பாற்ற அவரால முடியும். எபேசியர் புஸ்தகம், எபிரேயர் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாவது வசனம் இருக்குது. சற்று வாசித்து பார்ப்போமா? எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஐந்து.
ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடே எழுந்திருக்க பெற்றார்கள்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ பாருங்க, ஸ்திரீகள் சாக கொடுத்த சிலர் என்ன செய்தாங்களா?
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
விடுவித்தார்கள். ஆனா சிலரால சில விஷயங்கள்ல ஆண்டவர் பாருங்க, சில வேளைகளில மக்களுடைய துன்பங்களை சகிக்கவும் சில இரத்த சாட்சியாய் மரணம் அடையவும் கர்த்தர் சித்தம் கொள்கிறார். சிலரை காப்பாத்துறாரு, சிலர் என்ன செய்யறாரு? இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கு அனுமதிக்கிறார். இது ரெண்டுமே அவர் கையில இருக்கு. இவங்க விசுவாசத்தோட அறிக்கை செய்தாங்க, இவங்களை அக்கினியிலிருந்து கர்த்தர் என்ன பண்ணாரு? காப்பாத்தினாரு. ஆனா சிலரை இங்க எபிரேயர் புஸ்தகம் எபிரேயர் எபிரேயர் புஸ்தகத்துல இங்க என்ன செய்யறாங்க? அப்படியே அதை அது பதினோ முப்பத்தி ஐந்துல இருந்து இப்படி படிச்சுட்டு வாங்க, அப்ப நன்றாய் விளங்கும். படிங்க.
ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள்.
ஆ ம் ம் பெற்றார்கள்.
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள்.
அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
எதற்கு பாதிக்கப்பட்டார்கள்? ஏன் கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்கல? சிலர் விடுவிக்கப்பட்டார்கள் மரணத்திலிருந்து. சிலர் அந்த மரணத்துக்குள்ளவே சம்பவிக்க சூழ்நிலை வந்தது. ஏன்னா மேன்மை அடைய, அல்லேலூயா, மகிமை அடைய. அந்த வசனம் அவ்வளோ அழகா நம்மளுக்கு விளக்கத்தை கொடுக்குது பாருங்க. சிலர் பாதிக்கப்பட்டாங்க, சிலர் என்ன செஞ்சாங்க, ரத்த சாட்சியா மறிச்சாங்க. சிலரால என்ன பண்ண முடியல. இன்னைக்கு எத்தனையோ மிஷனரிமார்கள் ரத்த சாட்சியாய் மறிக்கிறார்கள். சிலரை கர்த்தர் காப்பாத்துறாரு, சிலர் என்ன செய்யறாரு, அந்த மேன்மைக்காக ஒப்பு கொடுக்கிறார். இது அவருடைய கையில இருக்குது. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள்.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். நிறைய பரிசுத்தவான்கள் இன்னைக்கு நிந்தை, கட்டுகள், காவல் எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க நிறைய பேரு. ஆனா சில பரிசுத்தவான்கள் எதையுமே அனுபவிக்கல, சுகபோகமா வாழ்றாங்க. அதனால இவர்கள் பக்கம் தேவன் இருக்கிறார். இந்த அடிகளும் இந்த நிந்தைகளும் வாங்குறவர்கள் பக்கம் தேவன் இல்லை என்று நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வாசித்தோம் இல்லையா முப்பத்தி ஆறுல, அவருடைய மேன்மைக்காக, அந்த மேன்மையான விடுதலை அடைவதற்காக சில கஷ்டங்களை என்ன செய்யறாங்க, அனுமதிக்கிறாங்க. சிலர் விடுவிக்கப்படுறாங்க, சிலரால கர்த்தர் என்ன செய்யல, அனுமதிக்கிறார். இது ரெண்டுமே அவர் கொடுக்கிறது. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள்.
ம் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். அடுத்தது கல்லெறி உண்டார்கள்.
கல்லெறியுண்டார்கள்,
ஸ்தேவானை எப்படி கொலை செஞ்சாங்க? கர்த்தருக்காக ஊழியத்தை செய்த ஸ்தேவானை கல்லெறிந்து கொலை செஞ்சாங்க. தேவன் அனுமதித்தார், தடுத்திருக்கலாம், ஆனா அனுமதித்தார். அடுத்தது
வாளால் அறுப்புண்டார்கள்,
வாளால் அறுத்தாங்க. அடுத்தது பரீட்சை சோதித்து பார்த்தாங்க.
பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள்.
பட்டயத்தினாலே வெட்டப்பட்டார்கள்.
செம்மறியாட்டு தோள்களையும்
செம்மறி ஆட்டு தோள்களும் வெள்ளாட்டு தோள்களும் போர்த்து கொண்டு திரிந்து புறவையும்
வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும்
பாருங்க, போட்டுக்கொண்டு திரிந்து குறைவையும் என்ன செஞ்சாங்களாம், உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள்.
துன்பத்தையும் அனுபவித்தார்கள்.
சில பரிசுத்தவான்கள் சில கஷ்டங்களை என்ன செய்யறாங்க, அனுமதிக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இவர் பரிசுத்தவான் தானே, இவருக்கு ஏன் வியாதி?
இவருக்கு ஏன் இந்த கஷ்டம்? இந்த வாரம் அநேகரை நான் சந்தித்தேன். அநேகருடைய வேண்டுதலை நான் கேட்டேன். எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் தான், எல்லாருமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான், எல்லாருமே அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டவர்கள் தான். எல்லாரும் எனக்கு இந்த வார கடந்த வாரத்துல தொடர்புள்ளவங்க எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், சாட்சியாய் வாழுகிறவர்கள் தான். ஆனா அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய புலம்பலான விஷயத்தை நான் காதுல வாங்கினேன். அவர்களுக்கு தகுந்த ஆலோசனையை நான் கொடுத்தேன். இன்றைக்கு உங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசமுள்ள அறிக்கை செய்யற உங்களை பார்த்து சொல்றாரு, சிலரை ரத்த சாட்சியாய் மரிப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்கிறாரு. சிலரை என்ன செய்யறாரு? அக்கினி சூளையிலிருந்து தப்புவிக்கவும் வல்லவராய் இருக்கிறாரு. ஒரு பக்கம் அவருடைய இந்த இரத்த சாட்சியாய் மரிக்கிற விஷயத்துல அவருடைய மேன்மையை நம்ம என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். ஆமென். அவருடைய மேன்மையை நம்ம என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. அவரது அனுமதியின்றி நமக்கு எதுவுமே என்ன செய்யாது? நடக்காது. நடக்குமா? அவருடைய சித்தம் இல்லாம எதுனா நடக்குமா? நமக்கு நடக்குமா? நடக்காதா? நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்களேன். பத்து இருபத்தி எட்டு அப்படியே வாசிச்சுட்டு வாங்க, அதுல தெரியும்.
ஆத்துமாவை கொல்ல
ஆத்துமாவை கொல்ல பாரு, ஆத்துமாவை கொல்ல வல்லவராய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொள்கிறவர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம்.
வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு மட்டும் பயப்படுங்க. இந்த ஆத்துமாவை கொள்ளை கொள்ளுகிறவர்களுக்கு பயப்படாதீங்க. இந்த சரீரத்தை குறித்து, இந்த சரீரத்தை படைத்த நியாயாதிபதியாகிய இயேசு வந்து நம்மளை குறித்து நியாயத்தீர்க்க போறார். அவருக்கு மட்டும் பயப்படுங்க. மகனே, உன்னை பாவ சேற்றிலிருந்து நான் கொண்டு வந்தனே, உனக்காக என் சொந்த ரத்தத்தை நான் சிந்தி உன்னை மீட்டெடுத்து கொண்டு வந்தனே, நீ எனக்கு சாட்சியா இருக்கும்படியாதானே உனக்கு இந்த ரட்சிப்பை நான் கொடுத்தேன், நீ உதாசீனப்படுத்திட்டியேன்னு சொல்லி உன்னை கொண்டு வந்த, உன்னை படைத்த தேவனுக்கு ஒருவருக்கு மட்டும் பயப்படுங்க. இந்த ஆத்மாவை கொள்ளையிடுகிற சாத்தானுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது சொல்றாரு, அடுத்தது வாசிங்க அந்த மத்தேயு சுவிசேஷம் பத்துல.
ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை
ஒரு காசுக்கு ஒரு ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகள் விற்கிறார்கள் அல்லவா?
விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல்
ஆயினும் உங்க பிதாவின் சித்தம் இல்லாம அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது.
அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது.
அடுத்தது சொல்றாரு, உங்க தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது.
உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது.
எப்படி இருக்குதா? எண்ணப்பட்டிருக்கிறது. அடுத்தது, ஆதலால் பயப்படாதிருங்க.
ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை
அநேக அடைக்கலான குருவிகள் பார்க்கிலும் நீங்க விசேஷித்தவளா இருக்கிறீங்க.
குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அநேக அடைக்கலான குருவிகளை பார்க்கலாம். அநியாயம் செய்யறாங்க தான், அக்கிரமம் பெருகி கொண்டுதான் இருக்குது. வாசித்த இல்லையா? ஒரு அடைக்கலான குருவி எப்படி விற்கிறாங்களாம்? ரெண்டு காசுக்கு விற்கிறாங்க. நடக்கதான் செய்து. ஆனாலும் உன்னை அழைத்த தேவனுக்கு பயப்படுங்க. அவருக்கு பயந்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய முடியெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. அவர் சித்தம் இல்லாம நீங்க தரையில விழவே மாட்டீங்க. எத்தனை பேர் பாருங்க, நேபுகாத்நேச்சார், அந்த கல்தையர்கள் இந்த சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்துக்கு விரோதமாக ஒரு திட்டத்தை செய்தார்கள். பொறாமை நிமித்தம் ஒரு திட்டத்தை செய்து அவர்கள் என்ன செய்தாங்க? ஒரு சிலையை நிறுத்தி வழிபட சொன்னாங்க. ஆனாலும் இவர்கள் மூவரும் ஒன்றாய் இருந்ததுனால, இந்த மூன்று வாலிப பிள்ளைகளும் கர்த்தருக்கு பிரியமானவளா இருந்ததுனால, வேலைக்கு மட்டும் நீங்க கொடுக்கிற கூலிக்கு நாங்க உண்மையா இருப்போம், ஆனா நாங்க ஆராதிக்கிற தெய்வத்தை உங்களுக்காக நாங்க இழக்க மாட்டோம்னு சொல்லி சாட்சியா நின்னாங்க. ஞானமா அறிக்கை செஞ்சாங்க. கரெக்டா சொன்னாங்க. ரெண்டே பாயிண்ட், உங்க நாங்க உங்களுக்கு வேலை செய்யறோம், வேலையில தப்புன்னு தான் கேளுங்க, ஆனா எங்க தொழு எங் நாங்க தெய்வத்தை தொழுகிற இந்த தெய்வத்துக்கு கலகத்தை உண்டு பண்ற மாதிரி உங்களுக்கு நாங்க கீழ்ப்படிய மாட்டோம். படைத்தவருக்கு மட்டும் பயப்படுங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களையும் என்னையும் படைத்த ராஜாதி ராஜாவுக்கு மட்டும் பயப்படுங்க. எல்லாத்துலயும் உண்மையா இருங்க. உங்க தொழில்ல, உங்களுடைய காரியங்களில எல்லாத்துலயும் உண்மையா இருங்க. ஆனா படைக்காதவளுக்கு நீங்க பயப்படணும் அவசியம் கிடையாது. ஆமே. ஒரு வாசல் அடைஞ்சா ஒரு வாசலை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? திறப்பாரு. இது மூன்றாவது ஒரு காரியம், கடைசியா சொல்லி முடிச்சிடுறேன். வீரமுள்ள அறிக்கை செஞ்சாங்களாம். எப்படிப்பட்ட அறிக்கை? வீரம், வீரம், வீரம் இருக்கா? பாத்துருவோமே. ஏசப்பாவுக்காக வேண்டி வீரம் இருக்கணும். தானியேல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
விடுவிக்காமற் போனாலும்
விடுவிக்காமல் போனாலும் நாங்க உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலைய நாங்க பணிந்து கொள்வதும் இல்லை.
நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை. நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை.
நாங்க ஆராதனையும் செய்ய மாட்டோம், நாங்க பணிந்து கொள்ளவும் மாட்டோம். உறுதியுடன் சொன்னாங்க, என்ன நேர்ந்தாலும் நாங்க கர்த்தரையே பின்பற்றுவோம்னு சொல்ற ஒரு உறுதி அவங்களுக்குள்ள இருந்தது. அல்லேலூயா. அசைக்க முடியாத உறுதி, அசைக்க முடியாத அந்த விசுவாசம். எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கணும்? நம்மள நிறைய பேர் அசைச்சு பார்ப்பாங்க. அசைக்க முடியாத விசுவாசம் உனக்குள்ள இருந்துச்சுன்னா உன்னை யாருமே அசைக்க முடியாது. எந்த உன்னை ஏமாத்த யாரு வந்தாலும் நீங்க ஏமாறவே மாட்டீங்க. விவேகம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். மூன்றாவது என்ன சொன்னேன்? வீரம் இருக்கணும். வீரம் இல்லாதவங்களை தான் அசைச்சு பார்ப்பாங்க. வீரம் உள்ளவன் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை நஷ்டங்கள் வந்தாலும் நான் வாழ்ந்து காட்டுவேன் சொல்லுவாங்க. அதான் வீரம். அல்லேலூயா. ஒரு சின்ன கஷ்டம் வந்தது அப்படியே உள்ள சுருண்டு படுத்திருக்கிற வீரம் இல்லாதவங்க. வீரம் உள்ளவங்க சொல்லுவாங்க, எத்தனை பாடு எனக்கு வந்தாலும் எங்கப்ப படைத்த தெய்வம் என் கூட இருக்குது, நான் வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் யாரு? வீரம் உள்ளவங்க. அப்போ இந்த வீரம் நமக்குள்ள வரணுமா இல்லையா? இந்த இந்த மனிதர்களுக்குள்ள இருந்தது, இந்த சாத்ராக்கு மேஷாக்குள்ள இருந்தது. நாங்க என்ன செய்ய மாட்டோம்? வணங்க மாட்டோம். ஆபகூக் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து பாருங்க. இதுல வரணும் உங்களுக்கு வீரம். எதுல? இப்ப படிக்க போற வசனத்துல வாசிங்க. ஆபகூக் மூன்று பதினேழு நினைக்கிறேன், படிங்க பாப்போம். அத்தி மரம் அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியிலே பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்துல பலனற்று போனாலும், வயல்களில் தானியம் இல்லாம போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் இல்லாம போனாலும், தொழுவத்துல மாட்டு மந்தைகள் இல்லாம போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எப்போ? எந்த டைம்ல? இங்க படிச்சதெல்லாம் எப்படி இருக்குது? இல்லாம போச்சு. மரம் வச்சு பிரயோஜனம் இல்லை, ஆடை வளர்த்து பிரயோஜனம் இல்லை. ஆடும் மலடியா இருக்குது, மாடும் மலடியா இருக்குது, மரமும் மலடியா இருக்குது, எதுலேயுமே ஆசீர்வாதம் இல்லை. இப்போ எப்படி வீரமா சொல்லுவோம்? ஆபகூக்கு சொல்றாரு, இப்பத்தான் நீங்க என்ன செய்யணும்? வீரமுள்ள அறிக்கை செய்யணும். ஆட்டு மந்தையில எங்க தொழுவத்துல ஆடே இல்லாம போனாலும், வளர்ச்சியே இல்லாம போனாலும், என் தேவனுக்குள்ள நான் களி கூறுவேன். ஆண்டவருக்குள்ள நான் ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருவேன்.
நான் துதிப்பேன், நான் ஸ்தோத்திரம் போடுவேன், நான் அல்லேலூயா சொல்லுவேன், நான் ஆடி பாடி அவருக்கு நன்றி சொல்லுவேன். ஆட்டு மந்தையிலும் சரி, மாட்டு மந்தையிலும் சரி, அது அத்தி மரமோ ஒலிவ மரமோ திராட்சை கோழி என்னதான் கடந்துட்டு போட்டும், எந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில தடையா இருந்தாலும் பரவாயில்ல, வீரமுள்ள அறிக்கை செய்வேன். என் தேவன் என்னை என்ன பண்ணுவாரு? ஒரு நாள் இன்னைக்கு இருக்காம போவோம், அவர் நினைச்சா ஒரே நொடியில நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். திடீர்னு நம்மளை ஒரு தொழில் அதிபரா மாத்த முடியுமா முடியாதா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. முடியும். திடீர்னு உங்க மன விருப்பத்தெல்லாம் நிறைவேற்ற முடியுமா முடியாதா? முடியும். நீங்க எந்த அளவுக்கு முடியும் முடியும்னு சொல்றீங்களோ கண்டிப்பா முடியும். யோசித்து யோசித்து சொன்னீங்கன்னா அது என்ன செய்யாது, நடக்காது. தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்ம தேவைகளை அவர் சந்திக்கிறார். நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுறாரு. நமக்கு முன்னாடி அவர் கரிசனை உள்ளவரா இருக்கிறாரு. நம்மளை காட்டில நம்ம மேல அக்கறை உள்ளவரா இருக்கிறாரு. நம்மளை காட்டில நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுறவரா இருக்கிறாரு. நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறாரு. மனம் தளர்ந்து சோர்ந்து போயிடாதீங்க தேவ ஜனமே. ஒருவேளை பொறாமை நிமித்தமா யாரு நம்முடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுக்க நினைச்சாலும் அதை பத்தி கவலையே படாதீங்க. அதை பத்தி எந்த விதத்திலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என் தேவனாகிய கர்த்தாவே, உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க. என்ன சூழ்நிலை இருக்கிறாங்க, என்ன நிலைமையில இருக்கிறாங்க, என்ன தேவையோடு வந்திருக்கிறாங்க, எது அவங்களுக்கு வேணும், எது அவங்களுக்கு தேவைப்படுகிறது, எல்லாம் உனக்கு தெரியும். உங்களுக்கு மறைவானது எதுவுமே இல்லை. ஆனாலும் தேற்றுகிறவரும் மாற்றுகிறவரும் அரவணைக்கிறவரும் உதவி செய்கிறவரும் ஆண்டவரே, இந்த ஆத்துமாவை கொள்கிறவர் நீர் அல்ல, இந்த ஆத்துமாவுக்கு உதவி செய்கிறவர், இந்த ஆத்துமாவை கணக்கு கேட்கிறவர், இந்த ஆத்துமாவுக்கு ஆண்டவரே உத்தரவாதம் உள்ளவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. ஒவ்வொரு இருதயத்தை பார்க்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, அப்பா யோபை போல ஆண்டவரே விசுவாச அறிக்கை செய்யணும் ஆண்டவரே. சாத்ராக் மேஷாக்கை போல விசுவாச அறிக்கை செய்யணும் ஆண்டவரே. என் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாரு சொல்லணும் ஆவியானவரே. சத்துருவின் கிரியைகளை அழிக்கணும் எங்கள் தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் சாட்சிகளாய் வாழணும் ஆண்டவரே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஒவ்வொரு விதமான சோதனைகள் வேதனைகள் எல்லாம் மாற்றப்படணும். அவருடைய குடும்ப சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி அவருடைய தேவைகளை என் தேவனை சந்திப்பீராக ஆண்டவரே. அவளுக்கு விரோதமாய் எழுப்பி நிற்கிற கிரியைகளை உம்முடைய நாமத்தினாலே சுட்டரித்து போடுகிற ராஜா. அவருடைய காரியங்கள் எல்லாத்திலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவருடைய கையிட்டு செய்கிற காரியங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லாத்திலும் ஒரு செழிப்பு சேமம் உண்டாகட்டும். அவர் கையிடுகிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதியும், பாதுகாப்பை தாரும், பிரயாணங்களில் பாதுகாப்பை தாரும், வேலை ஸ்தலத்துல உயர்வை தாரும், குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை தாரும். இன்றைக்கு என்ன தேவையோடு வந்திருந்தாலும் ஏசப்பா எனக்கு இது வேணும்னு கேட்டிருந்தா கர்த்தர் அந்த நாளிலே இந்த நாளுக்குரிய தேவையை கர்த்தர் சந்திப்பீராக. அவருடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவீராக. நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுப்பீராக. நீண்ட ஆயுளை கர்த்தர் கொடுப்பீராக.
ஆண்டவரே, உமக்கு சாட்சியாய் வாழட்டும், உமக்கு சாட்சியாய் வாழட்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாட்சி சொல்லுகிற குடும்பமாய், சாட்சி உள்ள ஒரு பிள்ளைகளாய் வாழ கிருபத்தாரும். எங்க மக்களை ஆசீர்வதிங்க. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பெரியவரையும் சிறியவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய நாமம் மகிமைப்படட்டும். புறஜாதிகள் மத்தியில எங்க பிள்ளைங்க ஒரு எடுத்துக்காட்டாய் சாட்சிகளாய் வாழ கிருபத்தாரும். இப்பொழுது இருக்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவீராக. எல்லா சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய நாமத்துக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிற காரியங்களை உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில உண்டாகட்டும். இந்த வாரம் எதிர்பாராத காரியங்களிலே அவர்களை ஆண்டவரை நினைக்கிறதற்கும் அவர்களை வேண்டி கொள்ளுகிறதுக்கும் அதிகமான நன்மைகளை கர்த்தர் செய்வீராக, கர்த்தர் செய்வீராக. அவருடைய விசுவாச அறிக்கையை பார்த்து கர்த்தர் அவளுக்கு நன்மை உண்டாவதாக சுவாமி. அவருடைய தொழிலை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் பிழைக்கட்டும். அப்படியாய் விவேகமான ஒரு அறிக்கை செய்யட்டும் ஆண்டவரே, வீரமுள்ள அறிக்கை செய்யட்டும், விசுவாசமுள்ள அறிக்கையோடு இருக்கட்டும். என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்திரிப்பேன்னு சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உமக்கு பயந்து வாழ கிருபத்தாரும். உன் சித்தை இல்லாம ஒரு முடியும் கீழே விழாதுன்னு சொன்ன என் ஆண்டவர், உன் சித்தை இல்லாம உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில குடும்பத்துல எதுவும் நடக்க கூடாது ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே எங்க விசுவாச மக்களுடைய குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உன் சித்தம் இல்லாம யாருக்கும் எந்த கஷ்டங்களோ நஷ்டங்களோ கடன் பிரச்சனைகளோ வட்டி சாபங்களோ வரக்கூடாது ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியத்தை கர்த்தர் செய்யும். உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பும். உம்முடைய நாமம் எப்போதும் உயர்த்துகளாய் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.